திருச்சி விவசாயி. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தேன். அதனால் வேட்டி சட்டையோடு இருக்கேன். வேட்டி சட்டையோடு இருக்கேன். கிட்டத்தட்ட நான் திருச்சிலேருந்து லால்குடி வரலாம் டூ வீலரில் போயிட்டு டூ வீலர்லாம் நாசமாகி போச்சு. ஏன்னா அந்த மீன் அமிலத்துக்கு எடுத்து வந்தேன். மீன் அந்த கழிவுகளை எடுத்து வந்தேன், வெல்லம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அந்த மீன் அமிலம் கலக்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன் அமிலம் நான் ஆன்லைனில் நீங்கள் நிறைய பேர் இந்த இன்ஸ்டாகிராம்லேயும் இதுலேயும் போடுறாங்க. மீன் அமிலம் தயாரிக்கிறவங்கள்ட்ட கேட்டேன். அவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு லிட்டரு ஐநூறுரூவா சொல்கிறாங்க. முந்நூறுரூவாயிலேருந்து ஒரு சில பேர் ஒரு மாதிரி விலை சொல்கிறாங்க. ஒரு லிட்ரு ஒருத்தர் சொன்னார் ஐநூறுரூவா, நீங்கள் தனியாக டெலிவரி சார்ஜ், நீங்கள் ஷிப்பிங் சார்ஜ் நீங்கள் கட்டணும், அதாவது பார்சல் அந்த கொரியர் சார்ஜ் நீங்கள் கட்டிக்கணுன்னாரு. யோசனை பண்ணேன், என்ன ஐநூறுரூவா சொல்ல ஒரு லிட்ரு, அதுக்கு நம்மளே மீன் அமிலம் தயாரிச்சிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மீன் அமிலம் தயாரிக்க போகிறேன். இன்றைக்கி எப்படி மீன் அமிலம் தயாரிக்கிறேன் அப்படின்னா சிம்பிளாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி வாங்க போகலாம். தயாரிக்கிறதுக்கு முதல்ல மீன் கழிவு தேவை. அந்த கழிவு இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதனால் அவ்வளோ இது இருக்குன்னு நினைக்காதீங்க. இங்கே வருங்க. இது நான் வர்ற வழியில் ஒரு ரெண்டு கேரி பை வாங்கி நான் எதார்த்தமாக போனதில் தான் மீன் அமிலம் தயாரிக்கிறது அப்படின்னு வந்துச்சு. இதுதான் மீன் கழிவு. இந்த பிளாஸ்டிக் பையில் ரெண்டு பை இருக்குது. உள்ளே ரெண்டு கவர் போட்டு அப்படியுமே உழைச்சிட்டு வந்து உடச்சிட்டு வந்து வண்டியே நாறி போச்சு. அதனால் வண்டியை நான் கழுவுறதுக்கு வச்சுட்டேன். மீன் சரியான வாடை அடிக்குதுங்க. இது வெல்லம் வரையிலே நாட்டு சக்கரை நாட்டு சக்கரை வாங்கிட்டு வந்துட்டேன். நாட்டு சக்கரை ஒரு அஞ்சு கிலோ. இது வந்து எடை போட்டேன், ஒரு அஞ்சரை கிலோ இருந்துச்சு. ஒரு அஞ்சு கிலோ கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். சரி சரி கலந்தால் இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட கொஞ்சம் வெல்லத்தை குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால் வெல்லம் ஒரு இது ஒரு அஞ்சு அஞ்சரை அஞ்சரை கிலோ இருக்குது. வெல்லம் நாலு கிலோ போட்டால் கூட போதும். ஒரு சில பேர் ஒன்றுக்கு ஒன்று கலக்கணுங்க, அப்படியெல்லாம் தேவையில்லைங்க. ஒரு கிலோ மீனுக்கு முக்கால் கிலோ வெல்லம் இருந்தால் போதும். இப்போ நம்ம வெல்லமெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்துடுறேன். பெயிண்ட் பாக்கெட் எடுத்துக்கிட்டேங்க. இது ரொம்ப பழைய பாக்கெட்டு தான், இது பெரிய பாக்கெட்டு. இந்த பாக்கெட் எடுத்துக்கிட்டேன். வாடை தான் தாங்க முடியல, எல்லோரும் ஓடுறாங்க. ஏண்டா ஒழுவுது. எடுத்துருவோம் முதல்ல. இது அங்கேருந்து நான் வண்டியில் வர்றதுக்குள்ளே வண்டியே ஒழுகி போச்சு. ஆஹா, ஒழுகுற ஒழுகுற அப்பா எடுத்து போட்டுட்டு அப்படியே கொட்டுவோம். தண்ணி இன்னும் ஊற்றி விடக்கூடாது. செம்ம வாடைங்க. உங்களுக்கு நமக்கு இந்த தண்ணி தான் தேவை, மெயினே தண்ணி தான். நான் அதே மாதிரி நம்ம பத்திரம் கொண்டு வரோம்ல, இதே ஒரு அரை லிட்டருக்கு மேலே ஒழுகி போச்சு. விட்டுருவோம். என்ன ஒருப்பா இதை தூக்கி வச்சிருவோம் முதல்ல. இப்போ இதை மீனை அந்த மீன் கழிவு தான் நம்ம வாங்கிட்டு கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் காசெல்லாம் கொடுத்து வாங்கினாங்கன்னா சும்மா தான் வாங்கிட்டு வந்தேன், ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. அள்ளி எல்லாம் அள்ளி போட்டு என்ன வேணுமா போதுமா என்ன வேணுமான்னாங்க. கிட்ட கவரில் அந்த கேரிப்பையில் அவ்வளோ தான் கொடுக்க முடிஞ்சது.
ஃபஸ்ட்டு நம்ம மீன் எடுத்திருக்கோம். அதுக்கு பதிலாக வந்து அடுத்து வந்து வாழைப்பழம். இந்த மாதிரி வாழைப்பழம் வாங்கிக்கோங்க. ஃபுல் நல்ல வாழைப்பழம் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி வாழைப்பழம் ஒரு கிலோவுக்கு ஒரு பழம், இந்த மாதிரி ஒரு பழம் போடுங்க. இப்போ நான் வாங்கியிருக்கேன். இது வந்து நம்ம ஒரு அஞ்சரை கிலோ இருந்துச்சு மீன், நாலரை கிலோ நாட்டு சர்க்கரை இருக்குது. ஒரு ஒரு கிலோவுக்கு ஒரு நாலு பழம் போட்டுங்க. முடிஞ்சால் ரெண்டு பழம் இருந்தால் கூட ரெண்டு பழம் இருந்தால் கூட போட்டுங்க. நல்ல பழம் தான் போடணும் அவசியம் இல்லை. இந்த மாதிரி பழமே போடலாம். நமக்கு இந்த மாதிரி பழம் இருக்குது, நம்மகிட்ட கையில் கிடைக்கிது. அதனால் நான் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். என்னடா இந்த பழம் போடுறேன்னு நினைக்காதீங்க, இந்த மாதிரி பழத்தை யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த வாழைப்பழத்தை இந்த மாதிரி உரித்து எடுத்து நல்லா பிணைஞ்சுக்குங்க.
பா தண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன்.
விழுந்துருச்சு, நல்லா பிணைஞ்சுக்குங்க, பிணைஞ்சு விட்ருங்க. இப்போ வாழைப்பழம், மீன், தயிர் எடுத்துருவாப்பா. தயிர் வந்து ஒரு சும்மா கொஞ்சமாக சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்காதீங்க. நான் இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே நிறையா போட்டிருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக விட்டுட்டேன், ஏன்னா நமக்கு இது இல்லை அப்படின்ட்டு. வாழைப்பழம் கொஞ்சம் கட்டியாக இருக்குது, அதை எடுத்து இன்னும் கொஞ்சம் நசுக்கி எடுத்துக்கிறேன். தயிரை ஊற்று, கையில் ஊற்று, அப்படி ஊற்று
இந்த பாருமா,
ஊற்றுறா இன்னும் கொஞ்சம். ஆ போதும், அவ்வளோதான்.
எனக்கு இதை வச்சுக்கிறேன்.
இப்போ தயிர். இப்போ நம்ம மீன் போட்டோம், வாழைப்பழம், தயிர், அடுத்தது நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை எடுப்பா, சர்க்கரைங்க பாருங்க, நாட்டு சர்க்கரை. நான் இந்த அழுவி போன இந்த மாதிரி தண்ணி மாதிரி ஊற்றுறோன்னா கூட சர்க்கரை இருந்தால் கூட அது சூப்பராக பயன்படுத்திங்க. அது இன்னுமே நமக்கு பெஸ்ட்டு. நமக்கு இந்த மாதிரி தான் கிடச்சிது. இல்லை வெல்லம் கிடச்சாலும் வெல்லம் கூட வாங்கிக்கோங்க. அது சர்க்கரை ஊருப்பா தம்பி, சர்க்கரை ஊரு.
போதும்.
நாட்டு சர்க்கரை, வெல்லத்தை, வெள்ளத்தூள் அப்படியே தூக்கி கொஞ்சம் கொட்டு. என்றைக்கு மீனை கீழே போட்டுருங்க, சர்க்கரையை கீழே போட்டுறாதீங்க. அது கொட்டுறான் பாருங்க. ம் கொட்டியா கொட்டியா எல்லாம் கொட்டியா.
எல்லாத்தையுமா?
ம் கொஞ்சம் மட்டும் வை, எல்லாத்தையும் கொட்டு கொட்டு.
ம்
ம் கொட்டு கொட்டு. நான் கையை வந்து வெள்ளை வரல தாங்க வச்சுக்குவேன், அதுக்கப்புறம் குச்சி வச்சு கிண்டிக்குவேன். நீங்களும் அதே மாதிரி கிண்டிக்குங்க, கையை வச்சு கிண்டிடாதீங்க. உங்களை தமிழும் குட்டியா
ம்
குட்டியா குட்டியா இன்னும் குட்டியா இன்னும் கொட்டு. சும்மா ஆ சும்மா துளியூண்டு ஒரு அரை கிலோ வர்ற மாதிரி வச்சுக்க.
எல்லாத்தையுமா?
ஏன்னா நமக்கு மீன் அஞ்சு கிலோ தான், அஞ்சே கால் கிலோ தான் இருந்துச்சு. நம்ம வெல்லமே அஞ்சே கால் கிலோ, அஞ்சு கிலோ வாங்கியிருக்கோம். இந்த பிளாஸ்டிக்லாம் எடுத்துடணும்.
இப்போ பாருமா, கொஞ்சம் இதில் இருக்குது.
இப்போ இன்னும் இன்னும் கொஞ்சம் குட்டியா. ஆ ஆ கொட்டு. ம் இப்போ கொட்டிட்டு நம்ம கிட்டத்தட்ட பாக்கெட்டு மேலே வந்துருச்சு பாருங்கள்.
இப்போ தண்ணி
இப்போ இது மாதிரி கொட்டிட்டோம். இதில் தண்ணி இன்னும் ஊற்றி போடாதீங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா அவ்வளோதான், நல்லா தூக்கி விட்டுருவோம். ஏன்னா அது எல்லாம் பட்டாவே இது கரைஞ்சிரும். அதான் கரைஞ்சாதான் மீன் அமிலம். இல்லை அப்படின்னா நீங்கள் தண்ணி இன்னும் ஊற்றிட்டீங்க அப்படின்னா அது வேஸ்ட்டு தான். அவ்வளோதான். இப்போ அதை கிண்டிடுவோம் நம்ம. அது முன்னாடி கை கழுவிக்கிறேன்.
அதை குச்சி எடுத்துருவா.
பாதி ஒரு குச்சியை தூக்கிட்டு போயிட்டேன்.
இப்படி இப்போ இது மாதிரி கலந்துட்டான். நான் வந்து இந்த குச்சி ஒன்று வச்சுக்கிறேன், நல்லா கிண்டி விடுங்க. அதாவே வந்து மக்கிரும். அப்படியே நல்லா கிளறணும். இதை முதல்ல இந்த வெல்லமும் இதுவும் நல்லா கிளறணும். நான் சின்ன பாக்கெட்டுங்கிறதுனால இதாகலை, அதனால் நல்லா கிண்டி கீழே வரணும், கிண்டி எடுத்துடணும். இந்த வெல்லம் கரையுது பாருங்க, அதுவாக கரையணும். மீன் தண்ணியிலேயே நல்லா கிண்டணும். வீடியோ நிப்பாட்டிட்டாப்புல, கை பட்டுருச்சு இவ்வளோக்குது. பையன்கிட்ட கொடுத்துருந்தேன். இந்த சைடு கரைஞ்சிருச்சு, இந்த சைடு இன்னும் உள்ளே போகல. எப்பா நான் கொஞ்சம் கடுசாக இருக்கேன் கிண்ட. இந்த பக்கம் இங்கே கரைஞ்சிச்சா, இன்னும் இதெல்லாம் உள்ளே போகணும். இதே நம்ம வெள்ளத்தை அடியில் கொட்டிட்டு மீனை மேலே போட்டோம் அப்படின்னா அது கரையவே கரையாது, கிண்ட முடியாது. இதையுமே இப்போ கிண்ட சிரமமாக இருக்கும். இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அல்வா மாதிரி ஓடும் உள்ள. கட்டி இருக்கு வெள்ளம்.
அவ்வளோதான். நல்லா இது மாதிரி கிண்டி விட்டு இப்போ அப்படியே காமிங்க கொண்டா இங்கே. இப்போ நல்லா கிண்டிட்டேன் எல்லா பக்கமும். இந்த மேலே வந்து ரொம்ப நைஸ் தூள்லாம் வந்து கரைஞ்சிச்சு. இந்த ஒன்று ரெண்டு கட்டியாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் அது ஆட்டோமேட்டிக்காக நான் ரெண்டு நாளில் கரைஞ்சிரும். அதனால் நான் ஒரு மூணு நாள் கழித்து நம்ம இன்னொரு கிண்டு கிண்டி விடலாம். ஏன்னா இந்த வெல்லம் கரைஞ்சிச்சுன்னா தான் நம்ம இன்னும் நல்லா கிண்ட முடியும். இன்னும் அதை கிண்டி விட்டோம் அப்படின்னா ஒரு சில பேர் சொல்லி நிறையா வீடியோவில் பார்த்துருப்பீங்க நீங்கள். முதல் தர கிண்டுறதோட சரி ஒரு சில பேர் வச்சுருவாங்க. அது பெரிய பெரிய பார்லாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நம்ம சின்னதில் நம்ம கே மீன் அமிலம் போடையில் ஒரு ரெண்டு நாள் கழித்து ஒரு கிண்டி கிண்டி விட்டோம் அப்படின்னா இன்னுமே நமக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை இப்போவே கரைஞ்சிச்சு. இன்னும் ரெண்டு நாள் கழிச்சுன்னா சுத்தமாக வந்து இந்த வெல்லம்லாம் உருவிடும். வெல்லம்லாம் உருவினதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக வந்து அதுவாகவே கரைஞ்சிரும். பெரிய மீன். ம்
ம்
நான் மீன் மீன் கழிவு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கிடைக்கலாம். அதே மீனை நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா நம்ம மீன் கழிவு வந்து நமக்கு ஃப்ரீயாக தான் கிடச்சிது. மீன் வாங்க போனால் காசு, நம்ம அதுவுமே செலவு கொஞ்சம் மிச்சம். நான் இதுக்கு முன்னாடிலாம் நிறையா மருந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இது கொஞ்சம் பெனிஃபிட்டாக தெரியுது. இருக்கட்டும், இதெல்லாம் நல்லா உங்களுக்கு உட்காந்துருச்சு. இதுலேயுமே இன்னும் இந்த மீனோட லிக்விடு மட்டும் இருந்துச்சுங்க. இந்த சாக்கு அது இதுலேயுமே வந்து நிறைய இதாயிருச்சு. அங்கேருந்து கொண்டு வரக்குள்ள ஒரு பக்கெட் எடுத்து போயிருந்தேன் அப்படின்னா இன்னும் இது மேலே தடியாக தண்ணி நிற்கும். அதனால தான் நம்ம விட்டோம். அதுதான் நமக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. ஏன்னா அந்த மீனில் வர கழிவு தண்ணி தான் நமக்கு சத்து, நம்ம வயலுக்கு சத்து. சரி, இதை வச்சுட்டு அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் மூடியாச்சு. இதை கம்ப்ளீட்டாக மூடி வச்சுக்கிறோம் போகிறோம். மூடிடுப்பா. மூடி எடுத்து ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நாளுக்கு மூடிடலாம்.
மூன்று
இப்போ நம்ம விட்டுட்டு ஒரு இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழித்து திருப்பி ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு மறுபடியும் மூடிடலாம். இன்றைக்கி தேதி என்னப்பா?
தெரியும்.
நாலு நாலு ஒன்பதாம் மாதம், பத்தாவது மாதம் ஒரு ஒரு பத்து தேதிக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இப்போவே தண்ணி வந்துருச்சு, எல்லாமே கரைய ஆரம்பிச்சிருச்சு. சூப்பரான மீன் அமிலம் போட்டோம்.
இப்போ குச்சி எடுத்துட மாட்டேன்.